மாநில கட்சிகள் என்று கூறக்கூடிய திமுக, அதிமுக அல்லது சாதிய கட்சிகள், மத கட்சிகள் இன்னும் நிறைய இருக்கின்றன. ஒன்றிய அரசு கட்சிகள், அது பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, இடதுசாரி வலதுசாரி என்று கூறிக்கொள்கின்ற கம்யூனிச கட்சிகளாக இருந்தாலும் சரி, என்ன சமத்துவத்தை இந்த இந்திய ஒன்றியத்துக்குள்ளே அல்லது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே விதைத்து விட்டார்கள் என்பதற்காக இவர்களுக்காக வாக்களிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்குள் வருகிறது. சிந்தித்து பாருங்கள். இந்த அரசியல் கட்சிகளை எல்லாம் ஆதரிக்க வேண்டும் என்ற எண்ணம் வருகிறதா? பெண் பிள்ளைகளை வைத்துக் கொண்டிருக்கின்ற பெண்களும் அல்லது பெரியோர்களும் ஆண்களுக்கும் இந்த கட்சிகளை மீண்டும் மீண்டும் ஆதரிக்க வேண்டும் என்ற எண்ணம் எதனால் வருகிறது? யாரோ ஆர்த்தி தானே, யாரோ ஸ்ரீமதி தானே, யாரோ ஆசிஃபா தானே, எங்கோ மணிப்பூர் தானே, என்ன நடந்தால் நமக்கு என்ன இருக்கிறது, நம் பிள்ளைகள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள், நம் குடும்பம் பாதுகாப்பாக இருக்கிறது என்ற சிந்தனையா? சிந்தித்து பாருங்கள். எதிர் வீடு எரிகிறது, பக்கத்து வீடு எரிகிறது, நம் வீடு பாதுகாப்பாக இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கின்றீர்கள். அடுத்து எரிய போவது நம்முடைய வீடு என்பதை உறவுகள் உணருங்கள். இவர்களுக்கு வாக்களித்து வாக்களித்து இதுவரை எரிந்தது போதும். உறவுகளை சிந்தியுங்கள். வாக்கு கேட்டு வரும்பொழுது மட்டும் நாம் கடவுளாக தெரிகின்றோம். வாக்கு பெற்று ஆட்சி அமைத்தவுடன் அவர்கள் கடவுளாகி விடுகிறார்கள். நாம் அதே ஆலயத்தின் அருகில் யாசிக்கின்ற யாசகர்களாகி விடுகின்றோம். சிந்தித்து பாருங்கள். எதற்கெல்லாம் நாம் போராட வேண்டியிருக்கிறது? ஒன்றா இரண்டா? மாணவர் பிரச்சனை என்றாலும் நாம் தான் போராட வேண்டும். மீனவர் பிரச்சனை என்றாலும் நாம் தான் போராட வேண்டும். பச்சிளம் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை என்றாலும் நாம் தான் போராட வேண்டும். மழை வெள்ளமாக இருந்தாலும் நம்மை நாமே பாதுகாத்து கொள்ள வேண்டும். கோடை காலமாக இருந்தாலும் நம்மை நாமே பாதுகாத்து கொள்ள வேண்டும். பெரும் புயல் காலமாக இருந்தாலும் இதையெல்லாம் பேரிடர் என்று அறிவிக்க முடியாது என்று கூறுவார்கள், கடந்து செல்வார்கள். அதையும் நாமே நம்மை பார்த்து கொள்ள வேண்டும். இப்படி எதற்காகவும் நமக்காக வராதவர்களுக்காக ஏன் நாம் வாக்களிக்க வேண்டும்? சிந்தித்து பாருங்கள்.